ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு முதல்ல சோழன் மேலே சந்தேகம் வருது, ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு. ஆனால் கூட அவங்க பண்ணின எல்லா விஷயங்களையும் யோசித்து பார்த்துட்டு நமக்காக இதெல்லாம் பண்ணணும்னு அவருக்கு என்ன அவசியம் இருக்குது, அவங்க குடும்பத்துக்கு என்ன அவசியம் இருக்குது, ஆஃப்டர் ஆல் பணத்துக்காக இது எல்லாத்தையும் சோழன் பண்ணியிருப்பாரா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக சோழன் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க நம்ம நிலா. ஆனால் அவங்களோட பேச்சு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோட எல்லாரும் பேசுகிறதுமே வந்து பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணி விடுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியாவது சோழனை இவங்க முன்னாடி கூட்டிகிட்டு வந்து நிறுத்தணும், அவர் எந்த தப்பு பண்ணலைன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நிலா ரொம்ப ஸ்ட்ராங்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா நிலா பேசினதை வச்சு கன்ஃபியூஸ் ஆகுறாரு. ஒருவேளை சோழன் வந்து அங்கே டார்ச்சர் தாங்க முடியாமல் கிளம்பி வந்துட்டானா இருக்குமா அப்படின்னு, அப்படியெல்லாம் வந்திருக்க மாட்டான் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா சோழன் வந்து நிலாவை ரொம்ப மனப்பூர்வமாக விரும்புகிறாரு அப்படிங்கிறது பாண்டியனுக்கு நல்லாவே தெரியும். நிலாவுக்கு மட்டும்தான் தெரியாது சோழனுக்கு நிலாவை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு. அதனால அவர் அந்த மாதிரிலாம் வந்திருக்க மாட்டாருன்னு நம்ம பாண்டியன் நினைக்கிறாரு. ஸோ இதில் வேற ஏதோ பிளான் இருக்குது, இவங்க ஏதாவது பிளான் பண்ணி தான் அவனை ஏதோ பண்ணியிருக்கணும், நம்ம போகலைன்னா சோழனை ஏதாவது பண்ணிடுவாங்க அவங்க, இந்த சினிமாலெல்லாம் வர மாதிரி கூட சோழனை தீர்த்து கட்டிடுவாங்களோ அப்படின்னு பாண்டியன் ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மனோகருக்கு கால் பண்ணி பேசலாமா அப்படின்னா நம்பர் கிடையாது. நிலா கிட்ட கேட்டால் சந்தேகம் வரும், நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம பாண்டியன் சேரனுக்கும் பல்லவனுக்கும் ஃபோன் பண்ணி வர வச்சு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு ஷாக் ஆகுறாரு சேரன். ஆமாண்ணே, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, அவங்க குடும்பமாக சேர்ந்து நம்ம சோழன் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா அங்கே தானடா இருக்கா அப்படின்றாங்க. நீ சும்மா இருண்ணே, சும்மா எல்லாத்தையும் பெரிய மனசுத்தனமாக பண்ணிடுறது, இப்போ பாரு அவன் மாட்டிட்டு முழிக்கிறான், ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா எனக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அண்ணன் என்னடா சொல்கிற அப்படின்னு பல்லவன் ஒரு பக்கம் பயப்படுறாரு. நீ வேற பயப்படாதடா, என்ன பண்ணலான்னு யோசி, சோழனை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, அவங்க ஆளுங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ சேரன் இருந்துட்டு நிலாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. அவங்க எதுவுமே ஓப்பனாக சொல்லலை, பட்டும் படாமல் பேசுகிறாங்க அப்படின்றாங்க. இல்லை நான் பேசுகிறேன் கொடு அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாரு. அதனால பாண்டியனும் கால் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சேரன் பேசுகிறாரு. நிலா நான் சேரன் அண்ணன் பேசுகிறேன்ப்பா அப்படின்னு. சொல்லுங்கண்ணே அப்படின்றாங்க. சோழன் வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு. இல்லைண்ணே அங்கே வந்திருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே எப்படிப்பா வருவான், உன்னை அங்கே விட்டுட்டு நீ திரும்பவும் இந்த வீட்டுக்கு வருவியா வரமாட்டியான்னு நாங்கள் எல்லாரும் குழப்பத்தில் இருக்கோம். சோழன் உன்னை விட்டுட்டெல்லாம் வரமாட்டான், உன்னை கூட்டிட்டு தான் வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. நிலா அங்கே ஏதோ பிரச்சனை நல்லாவே தெரியுது, எதுவாக இருந்தாலும் இந்த அண்ணன் கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாரு. இல்லை இதை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, நீங்கள் என்ன எதுவும் தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு. உன்னை ஏன்ப்பா நாங்கள் தப்பாக நினைக்க போகிறோம், உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா, நீ உண்மையை சொல்ல, எதுவாக இருந்தாலும் நான் அதை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம், இப்போ சோழன் எங்கன்னே தெரியலன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து ரொம்ப புலம்புறாரு. அண்ணே நீங்கள் பயப்படாதீங்க, நடந்த விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன், அதில் என்ன பண்ணலான்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. சொல்லுப்பா அப்படின்ட்டு இப்போதான் நிலா எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
இந்த மாதிரி தான் எங்கள் அண்ணனோட கால் அடிபட்டுருச்சு, முக்கியமான ஒரு டீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா பணத்தையும் நகையையும் வந்து சோழன் கிட்ட கொடுத்து விட்டாங்க. 3 மணி நேரம் ஆகியும் அது ரீச் ஆகலைன்னு சொல்லி ஆப்போசிட்ல இருந்து கால் வந்துச்சு. ஒருவேளை சோழன் வழி மாறி இது போயிருப்பாரோ அப்படின்னு யோசிச்சுட்டு கால் பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. காரில் ஜிபிஎஸ் இருந்தது. அதனால அதை வச்சு ட்ராக் பண்ணி பார்த்தா வேற ஒரு ரூட்டில் கார் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஜிபிஎஸ் ஆஃப் பண்ணியிருக்காங்க. காரில் சோழன் போனது, பணம் நகை எடுத்துகிட்டு போனது. அதனால இவங்க ஒருவேளை சோழன் தான் பணத்தையும் நகையும் எடுத்துட்டு ஓடி போயிட்டாரோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் சோழன் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேன் அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு. ஏன்பா சோழன் தான் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லி உங்ககிட்ட அவங்க சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களுக்கு என்ன தெரியும் சோழனை பற்றி? ஆனால் எனக்கு தெரியும்ல சோழன் அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லைன்னு. நான் எவ்வளவோ அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சோழனை கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடி நிறுத்தி அவர் எதுவும் எந்த தப்பு பண்ணலை பாருங்க, இப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சேரன் இருந்துட்டு இப்போ அவன் எங்கே இருக்கான்னு நம்ம எப்படிப்பா கண்டுபிடிக்கிறதுன்னு, கண்டுபிடிக்காம விட்டுற முடியுமான்னு என்ன ஏதுன்னே தெரியல. ஒருவேளை எங்கேயாவது மாட்டிக்கிட்டாரா, பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு ஒருவேளை அவர்கிட்ட இருக்கிற விஷயம் தெரிஞ்சு வேற யாராவது ஏதாவது சோழனை பண்ணிட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்ப பதறாங்க. இங்கே பாரு நிலா, நீ பதறாம இரு, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னும், எந்த ரூட்டில் வந்து பணத்தையும் நகையும் எடுத்துக்கிட்டு சோழன் போனான்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ எப்படியாவது அதை கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்றாங்க. சரிண்ணே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு தாஸ் கிட்ட கேட்குறாங்க. சோழன் கிட்ட எந்த ஏரியாவுக்கு பணத்தை கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவன் ஏதோ ஸ்மெல் பண்ணுறா அப்படின்னு தாஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால ஏன் அது தெரிஞ்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு, இல்லை 1 மணி நேரத்தில் ரீச் ஆகிடலான்னு சொன்னீங்க, 100 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்னு சொன்னீங்க, எப்படி 1 மணி நேரத்தில் ரீச் ஆக முடியும் அப்படின்னு. ஸ்பீடாக போயிருந்தால் பண்ணியிருக்கலாம், 2 மணி நேரம் 3 மணி நேரம், இப்போது 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னமும் ரீச் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலா இருந்துட்டு இல்லைண்ணே எந்த ஏரியான்னு சொல்லேன் அப்படின்னு. ஏன் நீ போய் தேட போறியா அப்படின்றாங்க. இல்லை அவங்க அண்ணன் தான் கேட்டாரு அப்படின்றாங்க. யாரோட அண்ணன்? சோழனோட அண்ணன் கேட்டாரு அப்படின்றாங்க. பயங்கரமாக நடிக்கிறானுங்க, அவங்க கூட சேர்ந்து நீயும் நடிக்க ஆரம்பிச்சிட்டல அப்படின்னு தாஸ் கோவப்படுறாரு. இப்போ நீ சொல்ல முடியுமா இல்லையா, சோழன் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு. அப்போ கூட எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, பணத்தையும் நகையும் அவன் திருடிட்டு போயிருப்பான்னு நான் சொல்கிறேன், அதை நீ நம்பாம அவனை கண்டுபிடிக்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்க, அவனை கண்டுபிடிச்சா என்ன, அவன் எங்கேயாவது போய் செத்தா எங்களுக்கு என்ன அப்படின்றாங்க. அண்ணே அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாங்க நிலா. பின்ன என்ன, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, பணத்தையும் நகையையும் திருடிட்டு ஓடினவன் அவன் எங்கே இருக்கிறான் ஏதுன்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு என்ன முறை வசூல் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா நீ அப்படின்றாங்க. அப்பா இவர் அமைதியாக இருக்க சொல்லுங்க, தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னு. இப்போ என்னம்மா சோழன் போயிட்டு இருக்கிற, அதாவது நான் எங்கே போக சொன்னேங்கிறத பற்றி உனக்கு தெரியும் அவ்வளோதானே, அந்த லொக்கேஷன் உனக்கு ஷேர் பண்ணுற பாரு அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. இப்போ நிலா பார்த்தீங்கன்னா சேரனுக்கு கால் பண்ணி நான் அண்ணே அந்த லொக்கேஷனை உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பாண்டியன் அதை பார்த்துட்டு நம்ம அதாவது சென்னை ரூட் கிடையாது, வேறு டைரெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சேரன் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே திருவண்ணாமலை வந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாப்பா, நீ அனுப்பியிருக்கிற லொக்கேஷன் நாங்கள் வந்துட்டு இருக்கிறதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷன். நாங்கள் திருவண்ணாமலை வந்துட்டு தான் அந்த ஏரியாவுக்கு போக முடியும். 50 கிலோமீட்டர் கிட்ட போயிருக்கிறான்ல, அதுக்கப்புறம் ஏன் அவன் அந்த மாதிரி ஒன்று பண்ண போகிறான்? ஒருவேளை இந்த சென்னை ரூட்டாக இருந்தால் கூட இங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு சந்தேகப்படலாம். அவங்க ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. உங்கள் அப்பாவை பற்றி தப்பாக சொல்கிறோன்னு நீ நினைக்காத, பாண்டியன் எதேதோ சொல்கிறான், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. என்ன சொல்கிறார் அவர் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, ஏற்கனவே சோழனும் அவனும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. உங்கள் அப்பா சோழன் கிட்ட இருந்து உன்னை பிரித்து அவங்க மகளாவே ஆக்கிக்க போகிறதாவும் அதுக்கு ஒரு வாரம் டைம் சவால் விட்டுருக்கிறதாவும் சொல்லி சொல்லி பேசியிருக்காரு. அதை சோழன் பாண்டியன் கிட்ட சொல்லியிருக்கான். பாண்டியன் என்கிட்ட இப்போதான் சொன்னான், இந்த விஷயத்தை அவங்க ரெண்டு பேருக்குள்ளவே வச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. ஓ இது வேறையா, இதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை சோழன் அப்படின்றாங்க. ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் அப்பாவை பார்த்துருக்க, அப்புறம் எப்படி அவரை வந்து இப்படி பண்ணுறாரு இப்படி பேசுறாருன்னு சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் 1000 இருக்கும், அதுக்குள்ளே நாங்கள் வரக்கூடாது இல்லைப்பா அப்படின்றாங்க. ஐயோ அண்ணே, அவங்கள பொறுத்த வரைக்கும் நானும் சொல்லணும் புருஷன் பொண்டாட்டி தானே, என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க அப்படி பேசியிருப்பாங்களான்னு நீ நம்பணும்ல, அதுக்கு பெட்டர் அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு போயிடுறது. அதுக்கு மேலே நீ உங்கள் அப்பா அம்மா கூடவே இருக்கிறேன்னு முடிவு எடுத்தாலும் அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லைல்ல. ஏன்னா நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தானே நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே உன் ஆசையை நிறைவேற்றுவாங்க அப்படின்னா நீ அங்கேயே இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அண்ணே எதேதோ பேச வேண்டாம், நீங்கள் ஃபஸ்ட்டு சோழனை கண்டுபிடிங்க. எனக்கு அவரை நினச்ச ரொம்ப பரிதாபமாக இருக்குது. என்னால் அவர் இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாரு. அப்பவும் அவர் போகிறதுக்கு யோசிச்சாரு. நான் தான் அப்பா கேட்குறாருல்ல போங்கன்னு சொன்னேன், அவரை போய் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிலா அழுகுறாங்க. கவலைப்படாத, நாங்கள் சோழனோட தான் வருவோம் அப்படின்ட்டு சேரன் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போது நிலா அழுதுகிட்டே திரும்பினா பின்னாடி அவங்க அம்மா நிற்கிறாங்க. என்னடி திரும்ப திரும்ப உங்கள் வீட்டு ஆளுங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, வேற என்ன பண்ணுறது, நீங்கள் போலீஸ்க்கு போக முடியாது, அது பிளாக் மணி அது இதுன்னு எது ஏதோ சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது சோழனை நான் கண்டுபிடிக்கணும்ல, அவர் என் புருஷமா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் புருஷனை விட எங்கள் வீட்டோட நகை பணம் எல்லாம் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணா அதெல்லாம் முக்கியமாக இருக்கட்டும், எனக்கு என் புருஷன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, எப்படியும் சோழனை அவங்க அண்ணனும் தம்பிங்களும் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட தான் அந்த பணமும் நகையும் இருக்க போகுது. அது திரும்பவும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். நீங்கள் ஒன்றும் அவ்வளோ பயப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ஒருவேளை சோழன் நான் நினைக்கிற மாதிரி அவர்கிட்ட இருந்த அந்த பணத்தையும் நகையும் யாராவது திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் வழி இருக்குது, அவங்க கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு. 5க்கும் 10க்கும் அவ்வளோ அல்லாளு பட்டுட்டு இருக்கிறவங்க தான் எனக்கு லட்சக்கணக்கில் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட போகிறாங்களா அப்படின்னு. மா, உன் லிமிட் கிராஸ் பண்ணி பேசுகிற, உன் புருஷன் உனக்கு முக்கியங்கிற மாதிரி என் புருஷன் எனக்கு முக்கியம். அவர் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணுறேன். தப்பு பண்ணாருன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் அவரை பற்றி நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க.
ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிடுறாங்க. அவங்க மனோகர் கிட்ட சொல்கிறாங்க, எங்க நிலா இப்போ வரைக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கா, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலை, அவர் தப்பு பண்ணாருன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசுங்க. இப்போதைக்கு அவர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்க அவரோட ஃபோனு, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, அவர் வரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு ரொம்ப திமிரா பேசுகிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அவளை எல்லாரும் மயக்கி வச்சிருக்காங்க. பார்த்துக்கலாம், அவங்களால தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு மனோகர் பேசுகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ரூமுக்கு வா அப்படின்னு மதி கூப்பிடுறாங்க. என்னாச்சா நீ வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வெளியே வந்தேன்னா மாட்டிக்குவேன், நீ உள்ளே வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிலா இருந்துட்டு அப்பா அண்ணி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ரூமில் தான் இருப்பான்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு நம்ம மனோகர் சொல்கிறாரு. ஏன் திடீர்னு அண்ணியை பற்றி கேட்குற அப்படின்னு. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, தனியாக ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்க, அண்ணி கூடவாவது இருக்கேன் அப்படின்னு. இங்கேயே வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கண்ட மேனிக்கு என் புருஷனை பற்றி தேவையில்லாமல் திட்டுவீங்க, எனக்கு அது தேவையில்லாதது, அவர் வரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். அவர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களாங்கிறது அவர் வந்த உடனே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணி கூட இருக்கேன் அப்படின்னு போகிறாங்க. அண்ணி கூப்பிட்டாங்க, அதுக்காக தான் போகிறேன் அப்படின்லாம் நம்ம நிலா சொல்கிறதில்ல. இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் என்ன அண்ணி ரகசியமாக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கையல் தூங்கிட்டு இருக்கிறா, இங்கேருந்து நான் வெளியே வந்தேன்னா கையலும் கொஞ்சம் நேரத்தில் என் பின்னாடியே வந்துடுவா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு. மடியில் அந்த கயல் பாப்பா படுத்துட்டு இருக்குது, அதனால உங்கள் அண்ணனோட ஃபோன் அங்கே இருக்கு பாரு, எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு கையலோட ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும் அப்படின்னு அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கிறாங்க. ஃபோன் ஆன் ஆகுது. சார்ஜ் போட்டிருக்காரு. வெளியே இருக்கிறதுல சார்ஜ் போட முடியலன்னு சொல்லி உள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டார். நான் இப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன் அப்படின்னு. என்னது அப்படின்றாங்க. நான் உள்ளே வர்றது, அதாவது கையில் தூக்கிக்கிட்டு உள்ளே வரும்போது அவர் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவனை அங்கேயே கட்டி வைங்க, அவன் எப்படியும் வெளியே வரவே கூடாது, உங்களால் முடிஞ்சால் அவனை எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்ணுங்க, அவன் நிலாவே கேட்டால் கூட உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. ஒருவேளை சோழனை பற்றி பேசினாங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. அவர் சார்ஜ் பண்ணிட்டு உள்ளே வெளியே போனதுக்கப்புறம் அவர் ஃபோனை எடுத்து செக் பண்ணி பார்த்தா சோழன் பணத்தையும் நகையையும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அவர் ஒரே நம்பரில் அடிக்கடி பேசியிருக்காரு. அந்த நம்பரோட வாட்ஸ்அப்லாம் எடுத்து உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தா இந்த வீடியோ இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவை எடுத்து காமிக்கிறாங்க. சோழனை கட்டி வச்சுருக்காங்க. யாருடா நீங்கள்லாம், எதுக்காகடா என்னை கடத்தி வச்சிருக்கிறீங்க, மரியாதையை என்னை விட்டுடுங்க, நான் என் கட்டை அவுத்து விட்டுட்டு நீங்கள் வீரனா இருந்தால் பேசுங்கடா அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு புலம்பியிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன நீ இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இன்னமா புரியல, சோழன் பணத்தையும் நகையும் எடுத்துட்டெல்லாம் எங்கேயும் போகலை, இவங்க சோழனை உன் முன்னாடி கெட்டவன் ஆக்குறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்கு தான் அப்போவே சொன்னேன், சோழன் மேலே இவங்க கோவப்படுறதுக்கு காரணம் நீ அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிறதுனால தான். இதெல்லாம் சோழனுக்கு தேவையா நிலா, பேசாமல் உண்மையை சொல்லிடு, அவங்க நம்ம வீட்டில் அவனை நான் லவ் பண்ணியெல்லாம் கல்யாணம் பண்ணலை, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைனால தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு, அவரை விட்டுடுங்க, நான் உங்கள் பொண்ணாவே இந்த வீட்டிலே இருந்துடுறேன், எனக்கு வேணுங்கிறத நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிடு நிலா அப்படின்றாங்க. என்ன நீ சொல்கிறீங்க, இவ்வளோ மோசமானவங்க எனக்கு வேண்டியதை பண்ணிடுவாங்களா, பாவம் சோழன் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, அவரை போய் இந்த நிலைமைக்கு நான் பார்க்குறேனே, என்னால் தானே இவருக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க.
இங்கே பாரு நிலா, உன்னோட ஆவேசமும் நியாயமானது தான், அதே மாதிரி அவங்களோட கோவமும் நியாயமானது தான். நீ போயிட்டு அந்த வீட்டில் கஷ்டப்படுறத என்னாலே தாங்கிக்க முடியல. உன்னை பெற்றவங்க உன் கூட பிறந்தவர் அவரால் எப்படி தாங்கிக்க முடியும்னு ஒன்று இருக்குல்ல. அதனால நீ உண்மையை சொன்னால் சோழனையும் அவங்க விட்டுடுவாங்க. அதே நேரத்தில் சோழனுக்கு பட்ட அவமானம் எல்லாத்துக்குமே இவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. நீயும் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம், திரும்பவும் அந்த வீட்டில் போய் நீ கஷ்டப்பட வேண்டியிருக்காதுல்ல அப்படின்னு. உங்கள் பேச்சை நான் கேட்க மாட்டேன். நீ வைதவை இந்த உண்மையை என்கிட்ட சொன்னீங்கல்ல, இந்த வீடியோவை எனக்கு காமிச்சிங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நிலாவோட ஃபோன்லேருந்து, சாரி அவங்க அண்ணன் ஃபோன்லேருந்து நிலாவுக்கு அந்த வீடியோவை சென்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ணி இந்த ஹிஸ்ட்ரி எப்படியாவது டெலீட் பண்ணிட்டு வச்சுடுங்க உங்கள் புருஷன் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வெளியே போகிறாங்க. என்ன உள்ளே போன மாதிரியே வந்துட்ட அப்படின்னு நம்ம தேனு கேட்குறாங்க. அப்போ நிலா இருந்துட்டு ஏன் உங்களுக்கு என்ன, அங்கே போனாலும் இங்கே போனாலும் எங்கே போகிறேன்னு நான் பதில் சொல்லிட்டே இருக்கணுமா அப்படின்னு கோவமாக போகிறாங்க. என்னங்க உள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து நிலாவோட பேச்சே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்குறாங்க. அவ புருஷனை பற்றி நம்ம குறை சொல்கிறல, அந்த கோவத்தில் இருப்பா, எல்லாம் சரியாயிரும், அவன் திரும்பி வந்தா தானே இவ ப்ரூவ் பண்ணுவான் அவன் எந்த தப்பும் பண்ணலைன்னு, அவன் தான் திரும்பி வரப்போகிறது இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க மனோகர். அவன் நிலாவவே நம்ம கிட்ட இருந்து நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு தூக்கிட்டு போனவன், கண்டிப்பாக அவன் வந்துடுவான் அப்படின்னு தேனை சொல்கிறாங்க. தாசும் ஆமாம் எனக்கும் அப்படிதான்ப்பா தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் உயிரோடு இருக்கணும்ல அப்படின்றாரு மனோகர். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு தேனு ஷாக் ஆகுறாங்க. அமைதியாரு, நீயே காமிச்சு கொடுத்துருவ போல இருக்கு, அவனை உயிரோடவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் அவனுக்கு கெடு வச்சிருக்கேன், அதோடு அவன் க்ளோஸ், அதுக்கப்புறமா நிலா அவனை தேடவும் மாட்டா, அவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான், உனக்கு அவன் தேவையில்லைன்னு சொல்லி நான் அவனோட கதையை முடிச்சிடுவேன், அவங்க வீட்டில் ஆளுங்க யாருக்கிட்டையும் அவன் பேசாமல் பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்களுமே எடுத்துகிட்டு போனவன் அவ்வளோ பணம் நகையெல்லாம் காலியானதுக்கு அப்புறம் தான் வருவான் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களையும் எப்படியாவது பேசி நம்ப வச்சுடுவேன். நிலாவுக்கு சோழன் வேண்டாங்கிறத அவள் ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணணும், அதுதான் இப்போதைக்கு எனக்கு தேவை, மற்றபடி கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மனசை மாற்றி நம்ம கூடவே நான் இருக்க வச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம மனோகர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ பிளான் போடுறீங்க, அவனோட உயிரோட விளையாட வேண்டாங்க, அவனை விட்டுடலாம் அப்படின்னு தேனை சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நீ சொன்ன மாதிரி அவன் எங்கே இருந்தாலும் நிலாவை தேடி வருவான், நிலாவே அவ்வளோ துடிக்கிறா, அவன் துடிக்காமல் இருப்பானா? அவன் ரொம்ப ரொம்ப டெரர் பீஸ் தெரியுமா, அவனெல்லாம் நம்பவே கூடாது, அவனை க்ளோஸ் பண்ணுறது தான் நம்ம பொண்ணுக்கு நல்லது, நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நிலா வந்து இப்போது இந்த விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டாங்க, அதாவது ஒட்டு கேட்டுட்டாங்க. உள்ளே போனவங்க அந்த செவரு ஓரமாக நின்றுட்டு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டாங்க, என்ன பேசுகிறாங்களோ பார்க்கலாம் அப்படின்னு. அந்த வீடியோவில் பார்த்ததும் இவங்க பேசினது எல்லாமே சிங்க் ஆயிருச்சு. இப்போ சோழனை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, என்ன ஸ்டேட்டஸ்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம நிலா வந்து பாண்டியனுக்கு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. அப்போ சேரன் அட்டன் பண்ணி என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே நீங்கள் சோழன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா இன்னும் தெரியல, நாங்கள் இப்போ தான் திருநெல்வேலியே ரீச் ஆயிருக்கோம் அப்படின்றாங்க.
சீக்கிரமாகவே அவரை கண்டுபிடிச்சிடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுப்பா, எதுக்கு நீ இவ்வளோ அழுவுற அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அனுப்புகிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க எல்லாரும் ரொம்ப ஆவேசப்படுறாங்க. என்னப்பா சோழனை கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட ஆளுங்க தான் சோழனை கட்டி வச்சிருக்காங்க. சோழனும் நானும் பிரியணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, எங்கள் அப்பா இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே சோழனுக்காக பின்னப்பட்ட வலை தான். அதில் போய் சோழன் மாட்டிக்கிட்டாரு. நான் ஒரு முட்டாள், கொஞ்சம் கூட யோசிக்காம இவங்க எல்லாரும் நம்பி தொலைச்சிட்டேன். எனக்காக இப்போ சோழன் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நிலா வந்து கதறி கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நிமிஷனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, யாராவது இருக்காங்களான்னு சொல்லி. யாருமே அங்கே வரல. அதுக்கப்புறம் டோரை லாக் பண்ணிட்டு மறைமுகமாக போய் பேசுகிறாங்க. அண்ணன் இவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல, ஆனால் இது பார்த்தா ஃபேக்ட்ரி செட்டப் தான். எங்களோடது பழைய கோடவுன் ஒன்று இருக்குது, அது அதாவது ஃபேக்ட்ரியாக இருந்தது, இப்போ சும்மா தான் இருக்குது. நான் அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. அங்கே தான் கண்டிப்பாக சோழனை கட்டி வச்சுருந்துருக்கணும். அது மட்டும் இல்லை, இவங்க சொன்னாங்கல்ல 50 கிலோமீட்டருக்கு தாண்டி வேறு வழியில் போயிருக்கு வண்டின்னு சொல்லி, அது அந்த ஏரியாவாக தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷன் அனுப்புகிறேன், எப்படியாவது நீங்கள் சோழனை கண்டுபிடிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பயப்படுறாரு. ஏன் எதனால் பயப்படுறீங்கண்ணே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்கள் அப்பா இப்படி ஒரு மோசமான வேலையை பார்த்துருக்காரு, சோழனை ஏதாவது பண்ணிட போறாரு அப்படின்னு. ஆமாண்ணே, அவர் எங்கள் சோழனை கொலை பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்போ வரைக்கும் அதுக்கு கெடு வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. நீங்கள் முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக சோழனை கண்டுபிடிச்சி காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போது நிலா வந்து அவங்க பர்ஸு ஃபோன் மட்டும் எடுத்துக்கிட்டு, மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிற அப்படின்றாங்க. அப்படியே ஓடி போயிடலான்னு பார்க்குறியா, நீயும் பணத்தையும் நகையும் எடுத்துட்டு உன் புருஷன் கூட ஓடி போயிடலான்னு பிளான் பண்ணியா அப்படின்னு தேனு கேட்குறாங்க. தேனு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கோவப்படுறாரு. பிள்ளைய பார்த்து என்ன பேசுற, நம்ம பிள்ளைய அப்படி பண்ணுவா, அவ கோயிலுக்கு போறேன்னு சொல்றா, போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி சிக்னல் கொடுக்குறாரு. போகட்டும் வீடு அப்படின்னு, நீ போயிட்டு வாடா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா டிரைவர் அனுப்புறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா வந்து டிரைவரை கூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ தேனு கேட்குறாங்க, எங்க அவளை அனுப்புனீங்க, ஒருவேளை அவ போயிட போறாங்க அப்படின்னு. போறவளா இருந்தா டிரைவரை கூப்பிடு, டிரைவரை அனுப்புங்கப்பான்னு சொல்லியிருக்க மாட்டா, நீ கொஞ்சம் அமைதியா அப்படின்ட்டு மனோகர் சொல்கிறாரு. இப்போ நிலா வந்து டிரைவர்கிட்ட, டிரைவர் அண்ணா நான் சொல்கிற ஏரியாவுக்கு போகிறீங்களா அப்படின்னு. எந்த ஏரியா மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எங்கே போகிறோன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பழைய ஃபேக்ட்ரியோட அட்ரஸ் சொல்லி இங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கரெக்டாக இவங்க ரீச் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே நம்ம நிலாவும் ரீச் ஆகுற மாதிரி அந்த இடத்துக்கு ரீச் ஆகிடுறாங்க. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களை அதாவது சோழனை கட்டி வச்ச அந்த ஆளுங்க எல்லாருமே பயங்கரமாக ட்ரிங்க் குடிச்சிட்டு சரக்கு அடிச்சுட்டு அங்கே வந்து மட்டையாகி கிடக்கிறாங்க. சோழனால் அந்த கட்டை அவுத்துட்டு வெளியே வரவே முடியல. ரொம்ப பரிதாபமான நிலையில் அப்படியே மயங்கி கிடக்கிறாரு. அவருக்கு தண்ணி வேற நிறைய தாகம். இப்போது அவங்க உள்ளே போகிற அந்த சமயத்தில் நம்ம நிலாவோட கார் அங்கே போய் நிற்குது. நிலா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் நிலா கிட்ட ஓடி வராங்க.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு உள்ளே பாருங்க யார் யார் இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா எங்கே இருக்காரு அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. எங்கள் அப்பாவும் அண்ணனும் இன்னமும் வீட்டில் தான் இருக்காங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு டிரைவர் சொல்லிட மாட்டாருல்ல அப்படின்னு, இதுக்கு மேலே சொன்னால் சொல்லட்டும், நம்ம தான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்ல, என்ன நடந்தாலும் சோழன் நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு இவங்க 4 பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் இவங்க பயப்படுற மாதிரி அங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த அடியாட்கள் எல்லாரும் குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்குறாங்க. அதே நேரத்தில் சோழன் வந்து அப்படியே மயங்கி கிடக்குறாரு. தண்ணி தெளித்து அவங்கள எழுப்புறாங்க. நிலா வந்து கதறி கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை காதலிக்கல, நானும் அவரும் கல்யாணம் பண்ணலை, யாரையும் எதிர்த்து யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கல, அவங்க பண்ண தப்பை சரி பண்ண முடியாமல் அவங்க கிட்ட என்னோட வழியை சொல்லியும் அவங்க தீர்த்து வைக்காததுனால நான் வீட்டை விட்டு கிளம்பணும்னு நினச்சேன், அதுக்கு உதவி பண்ணாரு. இப்போ வரைக்கும் அவர் எல்லா விதத்துலேயும் எனக்கு உதவி மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்காக நான் எதுவுமே பண்ணதில்லை. அப்படி இருக்கும்போது என்னால் இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரே, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களே, இதில் இவரை கொலை பண்ணுறேன்னு வேற எங்கள் அப்பா வாய் கூசாமல் சொல்கிறாரு, வாங்க எல்லாரும் கிளம்பி போகலாம், இவர் பணத்தை திருடலை, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க கிட்ட தெளிவாக காமிச்சிட்டு நம்ம கிளம்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லை அவங்க விட மாட்டாங்கல்ல அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அவங்க யாருன்னு என்ன விடுறதுக்கு, அவங்கள பொறுத்த வரைக்கும் நானும் சோழனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்க யார் எங்களை பிரிக்கிறதுக்கு, சட்டப்படி நாங்கள் புருஷன் பொண்டாட்டி இல்லை, அவங்களால எதுவுமே பண்ண முடியாததுனால தானே இப்படி ஒரு குறுக்கு வழியாக அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, வாங்க இப்போவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. ஆனால் நம்ம என்ன ஆதாரத்தை அவங்க கிட்ட கொடுக்கறது அப்படின்னு, அதான் சோழன் அந்த வீடியோவில் பேசியிருக்கான்ல, அந்த வீடியோ என் ஃபோன்லேருந்து அவங்களுக்கு காமிச்சாதான் பிரச்சனை, அவன் ஃபோன்லேருந்து தானே எனக்கு வந்திருக்கு, எங்கள் அண்ணன் ஃபோனுக்கு தானே இந்த ரவுடிங்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க, இந்த ரவுடியில் எந்த ரவுடியோட ஃபோனு அந்த நம்பருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. 3 பேர்த்தையுமே எடுத்துப்போமே அப்படின்னு, ஏன் 3 பேருமே கூப்பிட்டு போயிடலாம், அதுதான் சேஃபு, ஏன்னா இவனுங்க போதை தெளிஞ்சதுக்கப்புறம் இவங்க வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கிட்ட சொல்லி பாண்டியனும் அந்த டிரைவரும் அந்த 3 அடியாட்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு கார்லையும், நம்ம சேரனும் சோழன் அண்ட் பல்லவன் 3 பேரும் நிலாவை கூட்டிகிட்டு ஒரு கார்லையும் போகிறாங்க. இப்போ வீட்டுக்கு ரீச் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம மனோகரோட முகத்திரையை நிலா எப்படி கிழிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.